மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஏய், என்னத்துக்கு நின்றுட்டே இருக்கீங்க? சீட்டை பார்த்து உட்காருங்க. அவங்க அவங்க பூரா ஜன்னல் சீட்டு வேணும்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு அடம் பிடிச்சி நிற்கிறாளுங்க. எனக்கு அந்த சீட்டு தேவை, எனக்கு அந்த சீட்டு வேணும். டக்குனு உட்கார வேணாம். போய் உட்காருங்கடி போங்கடி. அந்த அவ போய் அழகா உட்காந்துட்டாங்க. மாலினி அம்மாவும் வள்ளி அம்மாவும் அப்படி போய் உட்காருங்களா? நின்று வச்சுட்டு வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா சீட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன்றில் தங்கம், ஒன்றில் வெள்ளியம்மா பூசி இருக்கு. போய் உட்காருங்கடி.
மாலினியே, நீ நடுவில் உட்காந்துக்கமா, அப்பதான் கொஞ்சம் பஸ் அழுங்காம குலுங்காம போகும். முன்னாடி உட்காராத, பின்னாடி உட்காராத, நடுவில் உட்காந்துக்க.
என்ன இன்னுமா ஏறிக்கிட்டாங்க? சட்டு சட்டுன்னு ஏறுங்க, டைம் ஆகிருக்குல்ல. ஒரு வருஷம் ஆகுது ஒவ்வொருத்தரா வந்து உட்கார்றதுக்கு. என்னங்கடி ஒவ்வொருத்தையும் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. எல்லாம் ஏற்றிங்களா இல்லையா? எங்க அந்த பெரிய ஒன்றுன்றவளை காணா, நம்ம பரமுன்றவளை காணா, இன்னும் ஒருத்தையும் காணா. என்ன அதையும் செய்கிறார்களோ? இங்கேயே லேட் ஆகிக்கிருக்கு. இப்போ ஏறினா தானே விடியும்னா அங்கே போய் நல்ல வேடிக்கை பார்க்கலாம். ஏண்டி எங்கம்மா உன் மாமியா kodaikanal போய் சுற்றி பார்க்கறதுக்கு பொல்லா வேகமா இருக்கே. கொச்சிக்கு போக கொடியை கட்டிக்கல தெரியுது. அதெல்லாம் நல்லா சுற்றி பார்க்கணும்னா ராவும் கடைசியில் நம்மளை பிடிச்சிக்கிட்டு வையன். சுற்றி பார்க்க கிளம்புற ஆளுக்கு சுற்றி பார்க்க கிளம்புற ஆளுங்கண்டா. ஆனா நமக்கு மேலே அதுதான் தப்பிக்கிட்டாங்க போய் வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏக்கா வள்ளியக்காவை காணா, அந்த பஸ்ல உட்காந்துருக்காங்களா?
ஏழை தம்பி, யாரா நீ? புதுசா இருக்க, உன்னை பார்த்ததே இல்லை இது வரைக்கும்.
தாத்தா நான் தான். அந்த உட்காந்துருக்காங்களா அங்கம்மா, அவங்க அக்கா வீட்டுக்காரு.
என்னது இந்த சொக்கா எங்க எடுத்துன்னு கேக்குறியா? கடையில தான்.
என்ன இந்த பெருசு? நான் அங்கம்மா அவங்க அக்கா வீட்டுக்காரரு ஒரு சொக்கா எங்க எடுத்து கேட்கிறாரு, ஒன்றும் புரியல. அவர் பாட்டுக்கு நம்ம உளறிக்கிருக்காரு.
பெரியம்மா, இது என்ன சாரி பெரியம்மா இந்த மாதிரி கட்டியிருக்கீங்க? ஒரே இதை சுற்றி கவர் பண்ணி நீங்கள் பாட்டு கட்டியிருக்கீங்க. அம்மா மாதிரி கட்ட வேண்டியதானே? இது நல்லாவே இல்லை பெரியம்மா.
எனக்கு இப்படியே கட்டி பழகி போச்சுமா பரமே. இந்த மாதிரி புடவை கட்டுவேன், அப்படி கட்டுவேன். உங்க அம்மா கட்டுற மாதிரியும் இந்த மாதிரியும் அடிக்கடி கட்டி பழகிடுச்சா. நாங்க இருந்த பக்கம் இந்த மாதிரி கட்டுவாங்க, அதை அப்படி கட்டி பழகிட்டேன். அக்கா வள்ளியக்கா எங்கக்கா ஆளக்கானா? பதை கேட்டேன், நீங்க ஒண்ணுமே சொல்லவே இல்லை. வள்ளியா அவ மதினி கூட உட்காந்து அந்த பஸ்ல வர்றா, எங்க கூட வரேன்னு சொன்னா. அப்புறம் மதினி நான் ஒத்தையில இருப்பீங்க உட்காருன்னு சொல்லி அவங்க உட்கார வச்சிருச்சு. பொம்மியே எதுக்கு தனியா உட்காந்துருக்க? இங்க முன்னாடி வந்து உட்காருவா, நீ மட்டும் தனியா உட்காந்துருக்க. ஐ நீங்களும் அங்கம்மா பெரியம்மா மாதிரியே இருக்கீங்க, அப்படியே வச்சாசலா. ஆமாடி பொம்மியே, நானும் அங்கம்மா பெரியம்மா மாதிரி தான். நல்லா என் கூட உட்காந்து பேசிக்கே வா, எனக்கும் பொழுது போகணும்ல. kodaikanal ஒரு வரைக்கும் ரெண்டு பேரும் கதை பேசிக்கே போவோம். ஆ சரிங்க பெரியம்மா, நீங்களும் நல்லா ஜாலியா தான் பேசுறீங்க. என்னடா கருப்பையா, ஒரு வழியா இன்னைக்கு நல்ல டூருக்கு வந்து சேர்ந்துட்டு வாழிய. இல்லாட்டினா தோட்டத்தையே கட்டி அழுது கிடப்பிய, தோட்டம் உண்டு வீடு உண்டுன்னு. என்கிட்ட நீ பொண்டாட்டி கொஞ்சம் இழுத்து கொண்டா. ஆமா அப்புறம் என்ன செய்யறது? எனக்கோ ஒரு நாள் குடும்பத்தோட டூருக்கு வர்றான், அது வராட்டினா அப்படித்தான் நம்மளை அடியை போட்டு விட்டுருவாங்க. புஷ்பாவுக்கும் ராசவாண்டி கல்யாணம் முடிச்சப்ப kodaikanal போனது எல்லாரும் ஒண்ணா. இப்பதான் எல்லாரும் ஒண்ணா பழைய வரைக்கும் குடும்பமா போறோம். அது கிடக்கட்டும், உன் மதினி என் வீட்டுக்காரர் முன்னாடி உட்காந்துட்டு போறாரே, அவர்கிட்ட பேச மாட்டியா? அவர் என்ன தனியா உட்காந்துருக்காரு, நீ இங்க உட்காந்துருக்க? இல்ல இல்ல அதெல்லாம் பேசுவேன், அவர்கிட்ட இருக்கணும் சண்டையா, அதெல்லாம் பேசிக்கிருவோம். அந்த தம்பி யாரோ உட்காந்துருக்காப்ல, சரி உட்காந்தவங்களை எந்திரிக்கணும்னு சொல்ல முடியாது. நம்ம அங்கிட்டு போற கூட மாத்தி உட்காந்துக்க வேண்டியது. அதுக்கு என்ன செய்யறது? டீ குடிக்க இறங்குவோம்ல, அப்ப மாறி உட்காந்துக்குருவோம். எங்கிட்ட அந்த அந்தான்னு சொல்லி இன்னைக்கு போறோம் நாளைக்கு போறோம்னு சொல்லி ஒரு வழியா kodaikanal கிளம்பிட்டீங்க. எல்லாம் திட்டம் போட்ட மாதிரியேவா. என்ன வயிறு கடமட கடமட கடமடன்றது? பசிக்குதோ? ஏண்டி அங்கம்மா அங்கம்மா, பஸ் எங்கேயாவது நிப்பாட்ட சொல்லுங்கடி. எதனாலும் சாப்பிட்டு போவான், டீ ஸ்நாக்ஸ். இப்படி சும்மா போய்க்கிருந்தா எப்படி? kodaikanal போற வரைக்கும் இப்படியே மயக்கம் போட்டு வினாலாம். எனக்கு வாங்கி கொடுத்து கொடுத்து போங்கடி.
நிப்பாட்டு வாங்க வாட்டியே. அவரு மாமியும் மாமாவும் அந்த பஸ்ல உட்காந்துட்டு வராங்க. இந்த பஸ்ல உட்காந்துட்டு இருந்துச்சு மாமி. அப்புறம் நம்ம அவங்க வீட்டுக்கார விட்டு உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு இறங்கி அந்த பஸ் ஓடி போச்சு. நிப்பாட்டு வாங்க. நிப்பாட்டுறப்ப நமக்கு போன் போடுவாங்கல்ல, அப்ப நிப்பாட்டு வாங்க அந்த டிரைவர். கழுது எல்லாம் செட்டு செட்டா உட்காந்துக்கிருச்சு. நம்மள ஒத்தில உட்கார வச்சிருச்சு. ஒரு கழுத பேச்சு தண்ணி பக்கத்துல ஆள் இல்லாம வறுக்கு வறுக்கு வறுக்குன்னுட்டு.
ச்சே, ஒரு பாட்டு கூட போட மாட்டேங்கிறாங்க பஸ்ஸில். அப்படியே போர் அடிச்சு கிடக்கு, எரிச்சலாக இருக்குது. வெறும் கிளவியெல்லாம் அந்த பஸ்ஸில் உட்காந்துருக்குதுங்க, கடுப்பாக இருக்குது. ஒரு குமரி புள்ள ஒரு கிளவி, ஒரு குமரி புள்ள ஒரு கிளவி, எப்படி ஜோடி சேர்ந்து உட்காந்துருக்குங்கன்னு.
பெரியாத்தா பெரியாத்தா, அம்மா எதுக்கு அந்த பஸ்ல உட்கார வச்சு பெரியாத்தா? உன் பக்கத்துல இடம் இருக்குல்ல, இங்க உட்கார வச்சுக்க வேண்டியதானே? பாவம், அது ஒத்தையில உட்காந்து போறோம். அது என்னைய விட்டு தனியாவே இருக்காது.
ஏலே, நானாடா உங்க ஆத்தா அந்த பஸ்ல உட்கார வச்சேன்? அவளா போய் முந்திரி கடை போய் உட்காந்துக்கிட்டா நானா செய்யறது? வெயிட் பண்றீ, எங்க ஆள் ஏறுவா அப்புறம் ஏறுவோம் அப்படின்ட்டு அதுங்குள்ளே சீட்டு கிடைக்காது, சீட்டு கிடைக்க ஏறி உட்காரவங்க ஆத்தா. நானா செய்ய முடியும்? இடையில நிப்பாட்டுவாங்கல்ல, அப்ப ஊட்டிங்க உட்கார வச்சுக்கோங்க ஆத்தா அவன் பக்கத்துலேயே இருக்கும்.
இந்த பஸ்ல வயசு பசங்களே யாருமே இல்லையே. நம்ம மட்டும்தான் வயசு பையன் போல இருக்கு. மத்தவங்க பெரிய ஆளுகளா இருக்காங்க பூராமே. வயசான பாட்டிகளா இருக்காங்க, ஆண்டிகளா இருக்காங்க. நம்மள மாதிரி யூத் யாருமே இல்லையே அந்த பஸ்ல.
மாமா எங்கே உட்காந்துருக்காரு? இங்கே உட்காந்துருக்காரு. நல்ல வேலை வள்ளி அந்த பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டா. இல்லாட்டினா ரெண்டும் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே நம்மளை கடுப்பேற்றிக்கிட்டே வருங்க, எரிச்சலாக இருக்கும். ஆமாம், இந்த பையன் யாரு புதுசாக இருக்கியான்? ஏரியாவில் பார்த்ததே இல்லையே, யார் இவன்?
யார் இந்த பொண்ணு? நம்மளவே குறுகுறுன்னு பாக்குறா, முழுங்குற மாதிரி பாக்குறா.
ஐயோ, நம்ம பார்க்குறது அந்த பையன் பார்த்துக்கிட்டான், நம்ம திரும்பிக்கிருவோம். யாருன்னு தெரியலையே. புஷ்பா காட்ட கேட்போம். ஏக்கா புஷ்பாக்கா, அங்கே ஒரு பையன் உட்காந்துருக்கியால்ல எங்கள் மாமா பக்கத்தில், யாருக்கா அந்த பையன்?
அதுவா, பல்லு பாட்டி இருக்குல்ல, பல்லு பாட்டியோட தங்கச்சி பையன் ஊர்ல இருந்து வந்திருக்கான், டூருக்காக வர சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா, அதே என்னடா புதுசாக இருக்கேன், ஏரியாவிலே பார்த்ததே இல்லையேன்னு பார்த்தேன்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. இந்த அங்க ஒரு பொண்ணு உட்காந்துருக்கலண்ணா, ரெண்டு குதிரை போட்டு, அந்த பொண்ணு யாருண்ணா? அந்த பொண்ணு பேர் என்னண்ணா?
ஆமாப்பா, அந்த பிள்ளைய பத்தி கேக்குறியே, நீ யாருப்பா புதுசா தெரியுற? உன்னைய பார்த்ததே இல்லை இந்த ஊர்லயேவும்.
அண்ணா நான் வந்து இந்த அழுமணி பெரியமா இருக்காங்கல்ல, அவங்களோட தங்கச்சி பையன். நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், டூருக்காக வர சொல்லியிருந்தாங்க.
ஓஹோ, அழகுமணி அம்மாவோட தங்கச்சி பையனா நீ? வந்த வேலையை மட்டும் பார்ப்பா, எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் பார்க்காத, கையால ஒடிச்சு போடுவாங்க.
உங்களுக்கு என்னன்னா அந்த பொண்ணை பத்தி கேட்டா உங்களுக்கு தெரியும் தெரியாதுன்னு சொல்லுங்க, பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்ல பேசாம இருங்க. உங்களுக்கு ஏன்னா என்ன உங்க முறை பொண்ணை கேட்ட மாதிரி கோவப்படுறீங்க?
தம்பி, சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அது என் முறை பொண்ணு தான், என் மாமா மகதான். என்கிட்டயே வந்துட்டு அந்த பொண்ணை பத்தி போய் கேட்டுக்கிருக்க. பேசாம உட்காந்து டூருக்கு வந்தோமா, சுத்தி பார்த்தோமா, ஊர் வச்சு வந்தோமான்னு இருக்கணும். ஏதோ அந்த அம்மாவோட தங்கச்சி பையன் இருந்தாலும் சும்மா வர்றேன், அமைதியா வரணும், வாழை சுட்டிக்கிட்டு, புரியுதா?
ஆத்தி, உண்மையிலேயே முறை பையனா? தெரியாம வாய் விட்டுக்கிட்டோமோ? அத்தாடி அமைதியா உட்காந்துக்குவோம். அண்ணா சும்மா தானே கேட்டேன், ஒண்ணும் இல்லண்ணா. அந்த பொண்ணு நம்மளையே தான் பாத்துக்கிட்டு வரா. அங்க திரும்பி உட்காந்துருந்தா இப்ப இந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்கா. ஆனா உங்க மாமா வேற உட்காந்துருக்கேன், பயமா இருக்கு. கொடைக்கானல்ல இறங்கி எப்படினாலும் இந்த பிகரை நம்ம கட் பண்ணிட வேண்டியதே.
என்ன இவன் இங்கிட்டு திரும்பி உட்காந்துருந்தா அந்த பையன் யாருன்னு கேட்டா இப்ப அவனவே பார்த்து உட்காந்துருக்காளே, சரியில்லையே. ஏக்கா அங்கம்மாக்கா, என்னக்கா கம்முன்னு உட்காந்து வர்ற? டூர் போற ஒரு கலகலப்பலாம வர்றியே, என்ன இடையில எங்கேயாவது பாட்டி சாப்பிட்டு கூட போலாம்ல? அப்படி சாப்பாடு கட்டி கொண்டு வந்திருக்கோம், நேரா kodaikanal போய் சாப்பிடணுமாக்கு, விறு விறு விறுன்னு போயிரும். இடையில இப்படி சாப்பிட்டு போலாம்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடியே, எங்க அக்கா மாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு வரேன் நானு. இப்பதான் உட்காந்து பக்கத்துல பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க இம்புட்டு நாள் ஆகி போச்சு, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இந்த அன்னைக்கு தான் வந்து பக்கத்துல பேசுற மாதிரி குடுப்பனை கிடைச்சிருக்கு. அதையும் கிடைக்கிற நேரத்தை எதுக்கு வீணாக்கணும்? அதனால தான் போனது வந்ததான் பேசிட்டு வந்துருக்கோம். பேசு பேசு, உங்க அக்கா அம்மாவோட நீ வாட்டு விடிய விடிய கதையை பேசு. எங்களுக்கு தீவனத்தை போட்டு அதுக்கப்புறம் பேசு. வயிறுக்கு அடிக்குதுல, பசி எடுத்துருக்கு. ஆமா ஆமா, சீமையிலாத அக்காவையும் அக்கா மகளையும் கண்டவ பேசியே வருவா. அவளுக்கு மத்த நினைவுலாம் எங்க இருக்க போகுது? கூட்டுக்கு போனவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், டீ வாங்கி கொடுக்கணும் நினைவு இருக்க போகுது.
காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அந்த கவிதை சொல்ல இங்கே ஒரு மூஞ்சி கூட இல்லை. காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
பாத்தியாடியே மேகா, உன் மாமனாருக்கு குசும்ப பாத்தியா எப்படி பாட்டுவாரு? ஆள் எத்தனை பாட்டு தண்டிவாரு. காத்து வாங்க போனாரா, கவிதை வாங்கி வந்தாரா, அது சொல்றதுக்கு ஒரு மூஞ்சி கூட இல்லையா? இப்படி குசும்பா பாட்டு பாடுறாரு பாத்தியா? இந்த வயசுல இப்படி சேட்டை பண்றாரே. உங்க மாமனார்லாம் கொஞ்சம் வயசுல சன்ன சேட்டையா பண்ணிருப்பாரு. ஏய் கழட்டு பையில, சும்மா உட்காந்து வரமாட்டியா? குசும்பு எடுத்து போய் பாட்டு பாருங்களாப்ல, ஒரு மூஞ்சி கூட இல்லன்றியா நீ? ஏன் அங்க உட்காந்துருக்க மூஞ்சி எல்லாம் உனக்கு மூஞ்சி மாதிரி தெரியலையா? ஆளை பாரு, ஆள் நல்லா நட்டுவா கலையில மூஞ்சி வச்சுக்கிட்டு. சும்மா சொல்லக்கூடாதுடி, உன் மாமனாருக்கே தாலிய மாமியாதே நல்ல பாயிண்ட் பாயிண்ட் பதில் பதில் பேசுறதுக்கு அதை விட்டா வேற யாருமே இல்லடி இந்த பஸ்ல. அவர் அப்படித்தானாக்கா, எப்ப பார்த்தா ஏதாவது குசும்பாவே பேசியே திரிவாராம். இவர் பேச கேட்டு கேட்டு என் மாமியார் சீக்கிரமே மண்டையை போட்டுச்சா. எங்க வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லி சொல்லி சிரிச்சிருப்பாரு. ஆமாடி, உங்க வீட்டுக்காரர் சொல்றது என்னமோ உண்மைதான். இவரெல்லாம் சேட்டையான ஆளாத்தே இருப்பாரு. அதெல்லாம் குசும்பு பயங்கர குசும்பு பண்ணிப்பாரு உனக்கு. சரி, இந்த அம்மாவும் மாதிரி நம்மள இந்த பஸ்ல தனியா உட்கார வச்சுட்டு அவங்க அந்த பஸ்ல உட்காந்து வராங்க. எரிச்சலா இருக்கு. இங்க இருக்கவங்க யாருமே தெரியவே மாட்டேங்குது. நாம மட்டும் கம்முன்னு அமைதியா உட்காந்து வர மாதிரி வெறுப்பா இருக்கு. ஏமா நீ யாரு இல்ல, நீ யா பேசிக்கு வர்ற? நீ யாரு சொந்தக்கார பிள்ளை? உன்னைய பார்த்ததே இல்லையம்மா. நானே இவங்க இருக்காங்கல்ல பரமு, அவங்களோட மாமா பொண்ணு லட்சத்திரா இருக்காங்கல்ல, அவங்களோட நாத்தனார் நானு. அப்படியா? பாக்கிய மகளுக்கு நாத்தனாவா நீ? சரி சரி, நீ எந்த ஊர்லமா இருக்க? நான் இந்த ஊர்ல தாங்க இருக்கேன், எங்க அம்மா வீட்டு பக்கத்துலயே தான் இருக்கேன். ஆஹா, அதே சங்கதியா? நீ பக்கத்துலயே இருக்கிறதுனாலதான் உங்க அம்மாவும் உங்க நாத்தனாவும் அவங்க அம்மா வீட்டுல இருந்து செட் ஆயிட்டாங்களா? என்ன இந்த கிழவி நம்மளை கிண்டல் பண்ற மாதிரி பேசுதா இல்ல சும்மா பேசுதா? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஏங்க நீங்க வள்ளி அம்மா தானே? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, அடையாளம் தெரியல, அதே பார்க்கே வரேன் நான். ஆமா ஆமா, நான் வள்ளி உங்க அம்மா தான். நீங்க மாலினி உங்க அம்மா தானே? நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, நானும் அதையும் கவனிக்காம உட்காந்துக்கே வரேன், யாரோ உட்காந்து வராங்கன்னு சொல்லி. நல்லா இருக்கீங்கல்ல? நீங்க மெட்ராஸ்ல இருக்கிறதா சொன்னாங்க. ஆமாம்மா, அங்கதான் இருந்தோம். என் மகன் மாசமா இருக்கால்ல, அதனால இப்போ இங்கனக்குள்ளேயே தான் இருக்கோம், அங்கே ஊருக்கு போகல. அது மாதிரி அப்புறம் சின்ன பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம் இங்கிட்டேன். கையோட அந்த பிள்ளைங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் போறான்னு சொல்லி இங்கே தான் இருக்கோம் இப்போ.
ஏண்டி மது, ஏண்டி அங்க போய் உட்கார வந்த நீ முன்னாடி போய் அந்த பிள்ளை ஊற முன்னாடி உட்காந்துருக்காது, வயசு பிள்ளை ஊரா, நீ மட்டும் ஒத்தையில இங்க தனியா உட்காந்து வந்துருக்க? இல்ல தாங்க இடம் இல்லை, அதனால தான் இங்கே உட்காந்துருக்கேன். இப்போ டீ பிரேக்ல இறங்குவாங்கல்ல, அப்போ மாற்றி உட்காரணும். அங்கே பரமக்கா, அந்த பெரிய பொண்ணக்கா எல்லாம் உட்காந்துருக்காங்க. அது இல்லாமல் மேகாக்கா உட்காந்துருக்காங்க, பொம்மி உட்காந்துருக்கா, இடமே இல்லை, அதனால தான் இங்கே உட்காந்துருக்கேன். ரொம்ப போர் அடிச்சு கிடக்கு. எனக்கு உனக்கு போர் அடிச்சு கிடக்கு? எங்களெல்லாம் பார்த்தா மனுஷி மாதிரி தெரியலையா? எங்ககிட்ட பேசிக்குவா. ஏய் பஸ் நிக்க போகுது, நிக்க போகுது, டீ குடிக்க போறோம் எல்லாரும், ஜாலி ஜாலி.
எல்லாம் ஏறிட்டல பஸ்ல? அந்த பஸ்ல ஏறினது போக மிச்சம் எல்லாருமே இருக்கீங்களா? யாரும் மிஸ் ஆகல?
சாமியே, யாருமே மிஸ் ஆகல. ஆனா உங்க மிஸ்ஸஸ் தான் காணோம்.
அவளா? அவ அந்த பஸ்ல வர்றா. அவ தோழியோட சேர்ந்து பேசிக்கிட்டு ஜாலியா வரேன்னு சொன்னா அவ அந்த பஸ்ல வர்றா. நீங்க எல்லாம் ஏறிட்டீங்கல்ல ஃபுல்லா?
எல்லாம் ஏறி வச்சு சாமி. பூரா அந்த பஸ்ல நீங்க ஏற்றி விட்டீங்கல்ல, அதுல போக மிச்ச பேர் எல்லாம் அந்த பஸ்ல ஏறிட்டாங்க.
ஏண்டா அம்பி, உன் சம்சாரத்தை காணா எங்க காணல?
என் சம்சாரமும் உங்க சம்சாரம் மாதிரி தான். உங்க தோழியோட ஜாலியா உல்லாசமா பேசிக்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு புருஷனை காட்டி விட்டு போயிட்டா.
ஆமாடா தம்பி, எல்லா பொம்பளைக்குமே அப்படித்தான். வெளியில எங்கேயாவது சுத்தி பார்க்க போனா அவங்க அவங்க தோழி சேர்ந்து அவங்க பாட்டுக்கு பேசி கிண்டல் அடிச்சுக்கிட்டு கேள்வி பண்ணிக்கிட்டு வருவாங்க. நம்ம கூட வந்தா நம்ம உம்முன்னு வருவோம். அவங்க என்ன செய்வாங்க?
ஏமாமா உங்க பிள்ளைங்க வரலையா? டூருக்கு வரதா சொன்னீங்க?
அவங்களுக்கு லீவ் இல்லையா, அதான் வரலன்னு சொல்லிட்டா. சரி, நானும் மாமி மட்டும் வந்துட்டோம்.
என்ன இம்புட்டு வெக்கையா இருக்கு. இந்த பஸ்ல காத்து வரல ஒண்ணு வரல. அதை நம்ம ஓசின்றாங்க, அதை கூட போட்டாலும் பரவாயில்ல. இதுல அதெல்லாம் இல்லையா? ரொம்ப வெக்கையாவில இருக்கு, உட்காரவே முடியல. எப்பா இப்படி கை காலை நல்லா தூக்கிட்டு வந்தாலும் நல்லா இருக்கும் போல. ஒரே வேக்காடாவில இருக்கு. இப்படி எல்லாம் உட்காந்து வராங்க, கம்புன்னு உட்காந்து வராங்களே.
ஏமா எங்க வருமா மொட்டை, நீ கையை முதல்ல கீழே ஓடுமா. நீ நாத்த தாங்க முடியல, நீ வேற உட்காந்துக்கிட்டு இங்கே உங்க அக்கா உட்கார முடியாதானே? இங்க வந்து ஏன் பக்கத்துல வந்து உயிரை வாங்கியிருக்க, ஒரே பீச்சம் எடுக்குது.
ஏய் யார் நீ? என்னைய மொட்டை விட்டு வந்திருக்க? நான் மட்டும்னா நீ என்னவா? உனக்கு மட்டும் நான் ஆறு கொஞ்சம் தொங்குதாக்கும், நீ மட்டும் சேர்ந்து தெரியுதா? நீ என்னைய மட்டும் தின்ற ஆள பரவாயில்ல.
ஏனாச்சு, நம்மளே ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் இந்த மாதிரி டூர்லாம் வர ஓசியில ஜாலியா நல்லா பாட்டு கேட்டு கேட்டுக்கிட்டு சந்தோஷமா போலாம்னா இந்த பொம்பளைங்க நம்ம இப்படி கத்திக்கிட்டு வருதுங்க பஸ்ல உட்காந்துக்கிட்டு. ஐயே
குழந்தை, நமக்கு என்ன வந்துச்சு? யாரோ என்னமோ செஞ்சுட்டு போறாங்க. நம்ம ஜாலியா ஓசியில டிராவல் பண்ணோமா என்ஜாய் பண்ணோமா இருக்கணும். அடுத்த வம்புக்கு தும்புக்கெல்லாம் போகக்கூடாது. பேசாம உட்கார் நீ.
என்ன ஆச்சு, நம்ம ரெண்டு பேரும் இளம் ஜோடிகள் எவ்வளவு ஜாலியா போய்க்கிருக்கோம். நம்ம டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ரெண்டு மொட்டைகளை சேர்ந்து சும்மா சத்தம் போட்டுக்கே வருது. நமக்கு தொந்தரவா இருக்குல்ல.
என்னடா குழந்தை பையா, என்ன ரெண்டு பேரும் பேசி சண்டை போட்டு வரீங்களா?
ஏமா நீ வேற சும்மா மாமா, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வரோம். நல்லா இருந்தாலும் சண்டை விட்டுருவோம், நீ தேவையில்லாம. இந்த முன்னாடி ரெண்டு மொட்டை உட்காந்துருக்கல, அந்த ரெண்டு மொட்டையும் தாமா சும்மா சண்டை போட்டுக்கே வருது. எனக்கு வர கோவத்துக்கு ரெண்டு ஓங்கி எத்த போறேன் அப்படியே. நல்லா சொன்னடானா நீ தான் நல்லா வாத்தியாரு. முத சொன்னதை செய். நாலு எத்து எத்து அவளை, அந்த சரசுன்ற அவளை சன்ன சேட்டையா ஒன்றா என் மகளுக்கு குடைச்சலா கொடுத்துக்கா வீட்டில். ஏங்க உங்க அக்கா சும்மாவே வரமாட்டாங்களா? எங்க போனாலும் யாருனாலும் வம்பிழுத்துட்டு தான் இருக்காங்க. வீட்டில் இருந்தாலும் யார்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ பஸ்ல போறப்ப கூட தேவையில்லாம அந்த மொட்டை கை யாருனே தெரியல, அந்த கை கூட வம்பிழுத்துட்டு இருக்காங்க. என்ன வெண்ணிலா, நீ தான் எங்க அக்காவோட சேர்ந்து பொழுதுன்னைக்கு ஏதாவது புறணி பேசிக்கே தெரியல. இப்போ நம்ம எங்க அக்கா வயிற மாதிரி வைக்கிற, நீ தேவையில்லாம நீ அவளை உனக்கு கூப்பிட்டு தானே, அப்புறம் இப்போ நல்ல மாதிரி பேசிக்கிட்ட, பேசாம வா. ஆமா ஆமா, உங்க அக்கா கூட சேர்ந்து நான் புறணி பேசுறேன். அது எனக்கு நாள் வழியே வந்து பேசும், நான் வேற வழி இல்லாம பேசுவேன். வேற என்ன பண்றது? அந்த வீட்டுக்குள்ள அதையும் விட்டா பேசுறதுக்கு வேற ஆள் இல்லை. அதனால பொழுது போகாம பேசிட்டு கிடக்கேன்.
அப்புறம் என்ன மாப்பிள்ள, தோட்டத்துல ஆளுக்கு சொல்லிட்டு வந்துட்டீங்களா வேலைக்கெல்லாம் பாத்துக்கிற சொல்லி வர வரைக்கும்?
ஆமா மாமா, அதெல்லாம் வேலைக்கெல்லாம் ஆளை சொல்லி விட்டு தான் மாமா வந்திருக்கோம். பாத்துக்கிறேன் இருக்காங்க 2 நாளைக்கு வர வரைக்கும். அப்புறம் என்ன செய்யறது? இந்த மாதிரி எனக்கோ ஒரு நாள் குடும்பமா டூர் போறோம், அன்னைக்கு வராட்டா என்ன செய்ய முடியும்? அதனாலதான் ஆளை சொல்லி விட்டு வந்துட்டோம். பாத்தீங்களாங்க இந்த மருமகனை பாத்தீங்களா? நம்ம மருமகனை எப்படின்னு பாருங்க. நம்ம மாமனார் மாமியார் இங்கே உட்காந்துருக்கோம் குத்துக்கள் மாதிரி. சொந்த மச்சினை உட்காந்துருக்கேன், அவங்க கூட உட்காராம அவங்க மாமியும் கூட போய் உட்காந்துருக்கேன். தாய் மாமியும் கூட போய் பொண்டாட்டியாரி மாசமா இருக்கா, அவ கூட கூட போய் உட்காரலாம்ல. அவளை ஒத்தையில விட்டு இங்கே வந்து உட்காந்து கதை வச்சுட்டுறாப்புல. என்ன செய்ய சொல்றீங்க? ஏய் பார்த்து பேசுடி, மெதுவா பேசு. அவங்க மகன் இங்கே உட்காந்துருக்காப்புல பாரு, நீ வாட்டுக்கு என்னமோ ஆள் பார்க்காம பேசிக்கிருப்பீங்க எல்லாம். இந்த கார்த்தி பையன் தான் உட்காந்துருக்கேன், அவன் காதுல விழுந்துற போகுது. அப்படியா? இந்த முள்ளு மண்டை இவன் தானா? நான் யாரை உட்காந்துருக்கேன்னு நினைச்சிருக்கேன். அவன் நம்ம புது பொண்டாட்டி அங்கே தனியாக விட்டு போட்டு இங்கே உட்காந்துருக்கேன் ஒத்தையில. அதான் நமக்கு எதுக்குடியே தேவையா? நீ பேசாம வாயை வச்சுக்கிட்டு வா, எங்க போனாலும் வாயை வச்சுட்டு வம்பிழுத்து விட்டுறாத.
இந்நேரம் இந்த கொடைக்கானல் டூர் நம்ம பரம கூட ஹனிமூன் போயிருக்க வேண்டியது மிஸ் ஆகி போய் இப்படி தனியா உட்காந்து வாரோம். சரி, நமக்கு தான் கொடுத்து வைக்கலன்னு பார்த்தா இந்த லூசு பையன் பரம கல்யாணம் பண்ணிட்டு இவன் தனியா உட்காந்து வர்றியா, அவ கூட உட்காந்து வராம சரியான மென்டல் இருக்குனா போனோம். என்னவா இருக்கும்? ரெண்டு பேத்துக்கு எதுவும் சண்டையா இருக்குமோ? அதையும் தனியா உட்காந்துட்டு வரானோ? புது பொண்டாட்டி கூட உட்காந்துக்கிட்டு ஜாலியா பேசி சிரிச்சுக்கிட்டு வருவானா? மேம்பாடு பொட்டையா பொட்டையான்னு வரானே. வாயை கொடுத்து பார்ப்போமா? வாங்கிட்டு வாயை கொடுத்து கிளறினோம்னா ஏதாவது உண்மை வெளியே வரும். பேச்சு கொடுத்து பார்ப்போம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஞாபகம் இருக்கா? ஆ ஹாய் அங்கிள். எனக்கு ஞாபகம் இருக்கு அங்கிள். உங்களை போய் மறப்பனா நானு? பாத்தியா இந்த முட்டை கண்ணுக்கு இருக்க திமிர பாத்தியா? பழையபடிக்கு நம்மள அங்கிள்ன்ற பாத்தியா? வேணும்னே சொல்றியானோ? ஏப்பா தம்பி, நான் அன்னைக்கே சொன்னேன் இல்ல, உனக்கு எனக்கு ஒரே வயசு தான், நீ மீசை இல்லாம இருக்க, நான் மீசை வச்சிருக்க, அப்படித்தே வித்தியாசம்னு சொன்னேன். பழையபடிக்கு நீ அங்கிள்னு சொன்ன என்ன பார்த்தா? ஐயோ சாரிண்ணா, அது என்னமோ தெரியல, நான் உங்களை பார்த்தாலே அங்கிள்னு கூப்பிடணும் போலே தோணுதுண்ணா. மறந்தாப்புல கூப்பிட்டேன், நான் மன்னிச்சிருக்கண்ணா.
பாத்தீங்களாங்க இந்த முள்ளு மண்டி இருக்கு திமிர பாத்தீங்களா? நம்ம பையனை பார்த்தா அவனுக்கு அங்கிள் மாதிரி தெரியுதா? அவனுக்கு எப்படி குசும்பு இருந்தா சொல்லுங்க. அந்த மண்டையை பிடிச்சி அப்படியே பறிச்சு விட்டுட்டுமா? பேசாம வா, அவங்களுக்குள்ளே நம்ம பேசிக்கிட்டு வராங்க, நமக்கு தேவையில்லாதது. சின்ன பையன் அவங்க கூட பேசிக்கிறாங்க வச்சுக்கிறாங்க, நீ அமைதியா வாடி.
அது சரிங்க ப்ரோ. என்ன ப்ரோ புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, ஒய்ஃப் கூட ஜாலியா பேசி சிரிச்சுட்டு வராம நீங்க தனியா வந்து உட்காந்துருக்கீங்க. உங்க ஒய்ஃப் அந்த பஸ்லயே காணா. அதுவா? அது ஒண்ணும் இல்லை ப்ரோ, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஜாலியா பேசி சிரிச்சுட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி, அதனால அவங்க அந்த பஸ்ல வரட்டும் இந்த பஸ்ல வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவங்க ஃப்ரீயா வருவாங்க, லேடிஸ் எல்லாம் ஜாலியா பேசிட்டு வருவாங்க. நாம அந்த டிஸ்டர்பா இருக்கும்ல, அதனால அவங்க அந்த பஸ்ல ஏத்தி விட்டேன். அம்புட்டு தானா? அப்பனா எதுவும் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லையா? நான் கூட பெருசா எதிர்பார்த்தேன், கடைசியில புஷ்ஷுன்னு வச்சு.
நம்ம மதனிகாரி வேறு ஒன்றும் தெரியாத மாதிரி கமுக்கமா அமைதியாக உம்முன்னு உட்காந்துக்கு வரா வாரு. இல்லை டூர் காசு நம்ம கொடுத்துருக்கோமே, ஊரில் போய் தாரண்டி செய்யறண்டி ஏதாலும் சொல்றாருவாரு. ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கா. இப்படி உட்காந்துருந்தா விட்டுவேனா நான்? டூர் விட்டு போகிறதுக்குள்ளே இந்த காசை வாங்கி போடணும் எப்படின்னாலும் இவகிட்ட.
என்ன இந்த குட்டச்சி நம்மளவே குறுகுறுன்னு பாத்துக்கு வராளே, வச்சக்கண்ணு மாறாம. நம்ம டூர் போன காசு அவனை மட்டும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம மூஞ்சியை வரப்பா வச்சுக்கிட்டு வர்றோம். அப்படி இருந்து நம்மளுக்கு தூத்து பார்த்துக்கே வர்றா. எப்படி சமாளிக்கிறது?
விடக்கூடாது. இந்த மதினி காரி உம்முனுதான் இருப்பா, எம்பிட்டு வாங்கி வச்சாலும் உம்முனுதான் இருப்பா. நம்ம பேச்ச கொடுப்போம். மதினியே, மதினியோ, என்ன மதினி உட்காந்துக்கே தூங்குறீங்களா?
சரி சரி, இதுக்கப்புறம் பேசாம இருக்க முடியாது, பேசுவோம் பேசுவோம். என்னம்மா சொல்லுமா என்ன? நான் சும்மா அதை அப்படி வேடிக்கை பார்த்துக்கே வந்தேன், காத்தோட்டமா நல்லா இருந்துச்சு.
இல்ல மதினியே, கொடைக்கானல் நிறைய சாமான் தட்டுலாம் விற்கும் பூரா, எல்லாம் வாங்கணும்ல. இல்ல பர்ஸ்லாம் பத்திரமா எடுத்து வச்சுட்டீங்களா என்னன்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
குட்டச்சி என்ன சொல்ல வர்றா? அங்கே போய் சாமான் சட்டுலாம் என்கிட்ட காசு கூடாதுன்னு சொல்லி இப்பயே அட்வான்ஸாக புக்கிங் பண்ணி வைக்கிறாளோ? விடக்கூடாது விடக்கூடாது. டூருக்கு காசை கொடுக்குற மாதிரி இவகிட்ட ஏமாத்தி சாமான் சட்டை பூரா வாங்கி விட்டு அந்த அங்கே இருக்க கொனாவை கூட பிடிச்சி தள்ளி விட்டு வந்துடணும் இவளை அங்கேயும்.
என்ன மதினி, நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க பதிலே சொல்லாம இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அண்ணன் உங்கள் அம்மாட்ட தான் காசு கொடுத்து விட்டுருக்காரு. அதுக்கிட்ட எப்படி இருக்குன்னு தெரியல, அங்கே போய் இறங்கிட்டு தான் கேட்கணும்.
ஐய, இந்த புள்ளையாண்டா என்ன இப்படி மேலேயே வந்து விழுந்துட்டு இருக்கான்? ஒரே நாத்த வேற அடிக்குது. இவன் குளிப்பானா குளிக்க மாட்டானா? சரி, போய் போய் இவங்கிட்ட வந்து உட்காருவோம். கடைசியில வந்து ஐயோ கொடைக்கானல் போறோம், நம்ம நாடு அடிச்சிருவோம் போயிருக்கே. ஏய் தம்பி, தம்பி இங்க வாப்பா, எந்திரிப்பா நீ முதல்ல. இங்க வாப்பா, எந்திரிப்பா முதல்ல.
என்ன என்னாச்சு சாமி? kodaikanal வந்துருச்சு, அதுங்களே வந்துருச்சு. இப்பதான் எங்க அண்ணன் செஞ்சேன், அதுங்களே வந்துருச்சா?
கிழிஞ்சது போ. எங்க கொடைக்கானல் வந்துச்சு? ஒரே ஸ்மெல் தான் வந்துச்சு உன் மேல இருந்து. ஏப்பா நீ குளிக்கவே மாட்டியா? என்ன எந்த ஸ்மெல் அடிக்குது உன் மேல? ஏப்பா ஒரு டூருக்கு வர்றோம், ஒரு நல்ல ஒரு பேண்ட் சட்டை போட்டு வர மாட்டியா? வழக்கம் போல அதே டவுசர் அதே டிராயரை போட்டுட்டு அதே சட்டையை போட்டு வந்திருக்கியே, இதெல்லாம் மனுஷனாயா?
அதுவா, அது எப்பயும் போடுற ட்ரெஸ் நம்ம என்னைக்கு ஒரே மாதிரி இருக்கணும்ல, நம்மகிட்ட எந்த மாற்றம் இருக்கக்கூடாது சாமி. அதனாலதான் அதே பனியனு அதே டவுசர் எங்க போனாலும் மாத்தவே மாட்டேன். நான் எப்பவுமே மாறவே மாட்டேன், ஒரே மாதிரி இருப்பேன் சாமி.
ஒரே மாதிரி இரு, தப்பு இல்லடா. அதுக்காண்டி குளிக்காம இருக்கியே, அது நல்லாவா இருக்கு? குளிக்கணும்டா. உன் கேரக்டர்ல தான் நீ ஒரே மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு அன்றாட செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாம நான் ஒரே மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவங்களை சாகடிக்கிறியே.
இந்த மொட்டை கிழவி இங்கே உட்காந்து உயிரை வாங்குது, நாத்தம் தாங்க முடியல. அந்த ராணி புருஷன் அந்த ஐயர்கிட்ட உட்காந்து அந்த ஆளை போட்டுக்கிட்டு பாடுவா தெரியாம இருக்கு. ஒவ்வொன்று விட்டு ஒன்று உட்காந்து உயிர் எடுத்துருக்கு. சை.
ஏமா லட்சே லட்சே kodaikanal வந்துருச்சா? இன்னும் எப்படி தூரம் இருக்கு?
எத்த எனக்கு என்ன தெரியும், உங்களை மாத்திரம் நானும் வரேன். நான் மட்டும் நான் கொடைக்கானலுக்கு பொழுது நீங்க போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். மாஸ்க் ஒரு தடவை நானே இன்னைக்கு தான் புதுசா போய்க்கிருக்கேன். நானே இத்தனை நாள் ஒரு நாள் கூட கொடைக்கானல பார்த்தது இல்ல. நீங்க வேற சும்மா வாங்க, அமைதியா உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு. ஐயோ என் புள்ள வேற தனியா அந்த பஸ்ல உட்காந்து வரியான், என்னண்டு வரானோ தெரியல. என்னை விட்டு தனியாவே இருக்க மாட்டியான், பிரிஞ்சு இடம் இல்லாம இருக்கும், அதுல உட்கார வச்சுட்டாங்க. என்ன செய்யறானோ ஏது செய்யறானோ ஒன்னும் தெரியல.
ஏமா அந்த குரூப்புக்காரி ஊரா அந்த பஸ்ல உட்காந்துட்டாளுக ஓல. நல்லா கூட்டுக்காரவன் ஊரா அந்த பஸ்ல எவ்வளவு காணாம பாரு. இங்க ஊரை நம்மளை ஒதுக்கி விட்டுட்டு அவளுக்கு ஊரா உட்காந்து புறணி வச்சிருக்க அந்த பஸ்ல வராளைய.
ஆமாடி, ஆனா அவங்க ஆத்தால மட்டும் இந்த பஸ்ல விட்டு வச்சிருக்காளுங்களே, அங்கம்மா ஆத்தா மட்டும் இந்த பஸ்ல உட்காந்துருக்கா.
அதெல்லாம் விவரமானவளுங்க ஸ்பை வச்சுட்டு போயிருப்பாளுங்க. இங்க நம்ம என்ன வசரம் ஏது வசரம்னு கேட்கறதுக்கு அவங்க ஆத்தா அந்த பஸ்ல உட்கார வச்சுட்டு அவளை ஊர் அந்த பஸ்ல போயிருக்கிறது. அந்த அந்த குள்ளச்சி வச்சு உட்காந்துருக்கா வள்ளின்றவ, அவ ஒரு குட்கலவாணி. அவ இந்த அவங்க ஆத்தா இவளெல்லாம் ஸ்பை நம்ம என்ன பேசுறோம் ஏது பண்றோம்னு சொல்லி வாட்ச் பண்றதுக்கு வச்சுட்டு போயிருப்பாளுங்க.